ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
என்ன மம்மி இன்னைக்கு சோளா பூரியும் சன்னாவுமா? எங்களுக்கும் பிடிச்சது உங்களுக்கும் பிடிச்சது ஒரு புடி பிடிச்சிடலாம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னும் கொஞ்ச நாள் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்துடும். எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதை உங்க வீட்லயும் செஞ்சு பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சோலா பூரி தான் செய்ய போகிறோங்க. சூப்பராக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிங்க் ஒன்று குடிச்சிக்கலாங்க. நெல்லிக்காயும் இதுவும் போட்டு ஒரு ட்ரிங்க் குடித்தாச்சு. காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன் சோலா பூரிக்கு. சன்னாவையும் சைடில் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நாலு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி. இதை நல்லா ஆஃப் அன் ஹவர் மாவை வந்து ஊற வச்சுக்கலாம். மைதா போட்டு பிசைஞ்சிருக்கேன். பார்த்திங்கனாக்கா நெய் விட்டு எண்ணெயும் ரெண்டு ஸ்பூன் விட்டுட்டு அதில் பார்த்திங்கன்னா ஹோல் கரம் மசாலா, அதோடு பார்த்திங்கன்னா கஸ்தூரி மேத்தி, ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. வெங்காயம் நாலு வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வணக்கிருங்க. அதுக்கப்புறம் மசாலா பொடி, ரெட் சில்லி, மஞ்சள் தூள், கரம் மசாலா, நம்ம சன்னா மசாலா, ஆம்ச்சூர் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டுட்டு தக்காளி நாலு தக்காளியை நல்லா அரைச்சி விழுதாக போட்டு நல்லா கிளறி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சன்னா வந்து நம்ம அந்த பைண்டிங்க்காக திக்னஸ்க்காக தனியாக ஒரு இது எடுத்துக்கலாம். இந்த வணக்கிறதையும் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு கரண்டி எடுத்து வச்சுக்கிட்டு இது ரெண்டையும் தனித்தனியாக வணக்கினதையும் இந்த சன்னாவையும் தனியாக எடுத்து வச்சு மிக்சியில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக அதில் உள்ளே போட்டுட்டோம், சன்னாவோட போட்டுட்டோம், அந்த கிரேவியில் போட்டுட்டோம் அப்படின்னாக்கா பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக திக்காக இருக்குங்க. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூனு சர்க்கரை போட்டு தேவையான அளவு சால்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாங்க. நல்லா சூப்பராக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு தாளிப்பு கொடுத்து இறக்கிக்கலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுட்டு நம்ம என்ன மசாலா பவுடர் போட்டோமோ அதையும் போட்டுட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தாளிப்பு கொடுத்து சைடில் இறக்கிக்கலாம். மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஆஃப் அன் ஹவர் ஊறின மைதா மாவுங்க. இது வந்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பூரியாக ரொம்ப வேணும், ஒரு லிட்ரு எண்ணெய் ஊற்றி பண்ணுங்க அப்படின்னா நான் இந்த அளவுக்கு போதும்னு ஆஃப் அரை லிட்ரு ஊற்றிருக்கேங்க. ஊற்றி பூரியை ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. இறக்கும் போது அந்த சன்னா மசாலாவில் பார்த்திங்கன்னா நெய் ரெண்டு ஸ்பூனும் இல்லைனாக்கா வெண்ணெய் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பூரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பலாக வருது. நல்லா ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற போட்டுட்டேன். அதிலே தயிர் ரெண்டு ஸ்பூன் நெய் எல்லாம் விட்டு கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் வந்து அதில் வந்து நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக நீங்கள் சோடாப்பு போட்டுக்கிறதுனா கூட போட்டுக்கோங்க. நான் அப்படி தான் போட்டிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. கடையில் நாங்கள் சாப்பிட்றத விட ரொம்பவும் டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். மசாலாலாம் போட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி வீட்டில் ரிலாக்ஸாக இருக்கிறதுனால சாப்பிட்டாங்கங்க. நம்ம.